மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழைக்காலத்திலும் வெயிலுடன் கூடிய உஷ்ணமான காலநிலை தற்போது நிலவி வருகின்றது. மழையை நம்பி வேளாண்மை செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் இந்த வருடமும் தமது நிரந்தர தொழிலான வேளாண்மை செய்கையை மேற்கொண்டுள்ளனர். மார்கழி மழைக்காலம் என்பதனால் மழையை நம்பி கவுப்பி, குரக்கன், சோளம், இருங்கு, பயறு போன்ற மேட்டு நில பயிர் செய்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் தற்போது வரை பலத்த மழையோ சிறியளவிலான மழையோ பெய்யாத நிலையில் தமது நெற்பயிர் செய்கைகள் உள்ளிட்ட மேட்டு நில பயிர் செய்கைகள் அனைத்தும் வெயிலில் கருகுவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
கனகாலமாக வெள்ளாமை செய்து வந்து இந்த வருஷம் மழை குறைவால இப்படி எங்களை வெள்ளாமையெல்லாம் செத்து போயிட்டு ஒழுங்கான பாய்ச்சல் இல்லை எங்களுக்கு. அணைக்கட்டுகளும் இருக்குது, அணைக்கட்டுக்குரிய தண்ணி வருதில்லை, ஏனென்று தெரியலை. மழை பெய்யாத காரணத்தால் எங்களுக்கு ஏதாவது அரசாங்கம் ஏதாவது மானியம் ஆளும் தர வேணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஏக்கர் வெள்ளாமை செய்கிறேன். எல்லா வெள்ளாமையும் இதே கோலத்திலாம் இருக்குது. இன்னும் 10 நாளைக்கு மழை இல்லாட்டி நெருப்பு கொடுத்தா எரிஞ்சிடும் வெள்ளாமை, அந்த அளவுக்கு இருக்குது.
மட்டக்களப்பு படுவான்கரை பகுதியிலே அதிகளவு வேளாண்மை செய்யப்பட்டுள்ள நிலையில் போரதீவு பற்று பிரதேசத்தில் செய்கை பண்ணப்பட்ட நெல் வயல்கள் நீரின்றி முற்றாக கருகி போயுள்ளன. போரதீவு பற்று பிரதேசத்திற்குட்பட்ட மண்டூர் கமநல கேந்திர நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் 20,000 ஏக்கர் நெற்செய்கை பண்ணப்பட்டுள்ள நிலையில் முற்றாக நீரின்றி வாடுவதாக விவசாயியான தெய்வநாயகம் சிவபாதம் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நெல் வயல்கள் நீரின்றி கருகி வரும் பாதிப்புகள் குறித்து நாளை புதன்கிழமை மாவட்ட ரீதியான மதிப்பீடு ஒன்றை பெறவுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் மட்டக்களப்பு மாவட்ட ஆணையாளர் சிவலிங்கம் குறிப்பிட்டுள்ளார்.
வேளாண்மையை தனது ஜீவவாய தொழிலாக கொண்ட எங்களுடைய விவசாயிகள் முழுமையான முறையிலே இந்த வருடத்திலே நெல்லினை விதைத்திருந்தார்கள். தற்போது பாய்ச்சலற்ற காணியாக காணப்படுகின்ற சுமார் 2000க்கு மேற்பட்ட ஏக்கர் நெல் வயல்கள் தற்போது கைவிடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. விதைத்ததிலிருந்து சுமார் ஒரு மாத காலத்திற்கு இதுவரையில் இந்த பகுதியிலே மழை கிடைக்காமல் இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி நெல் வயல்கள் அற்ற மேட்டு நில சேன பயிர்களை நம்பி வாழுகின்ற எங்களுடைய விவசாய மக்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே உற்பத்தி செய்த அனைத்து பயிர்களும் கைவிடத்தக்க நிலையிலே இன்று வந்திருக்கின்றது.